நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு மூணு கன்னி விடைகள் வந்து விற்பனைக்கு இருக்குதுங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கட்டமூக்கு கோழிங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு கன்னி விடை. ஒரு கன்று வந்து இதுக்கு குருடுங்க. சின்ன வயசுலேருந்தே குருடாக இருந்ததுனால நம்ம விற்பனை செய்யாமல் வச்சுருந்தோம். இப்போ நல்ல கால் ஏற்றத்தோடையும் வால் லென்த்தோடையும் நல்ல அழகாக வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா காக விடைங்க. பச்சைக்கால் காகம். இந்த காகம் பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி சைஸில் வரக்கூடியதுங்க. ஒரு ஒரு வயசு ஒன்றே கால் வயசில் பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை கிலோவுக்கு மேலே தான் வருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ இருக்குதுங்க சைஸு. முட்டை வைக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு மாதம் ஆகும். முட்டை வைக்கிற சமயத்தில் ஒரு மூணு கிலோ மூணே கால் கிலோ சைஸ் வருங்க. இந்த விடை வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாங்க. யாருக்கும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது இல்லைங்க. நம்ம லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நம்ம வீட்லேயே கோழிகள் வளர்க்குறதுனால நல்ல தரமான கோழி சேவல்கள் போட்டு தான் நம்ம ப்ரீட் பண்ணி அதிலேருந்து குஞ்சுகளை இறக்கி தான் நம்ம விற்பனை செஞ்சிட்ருக்குறோங்க. அதனால் நம்மக்கிட்ட வாங்குகிற பொருட்கள் வந்து தரமானதாக இருக்குங்க. இந்த விடை பார்த்திங்கன்னா ஒரு டை பிளாக்குங்க. இந்த டை பிளாக் பார்த்திங்கன்னா அந்த காக விடை கூட சேர்ந்த பேஜ் தாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி சைஸாக வரக்கூடியது. கால் உயரம், நல்ல வால் விரிப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா உடம்பு அகலம் நல்ல டபுள் பாடியில் வருங்க. இந்த விடையும் பார்த்திங்கன்னா வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு மூன்றரை கிலோக்கு மேலே தான் வருங்க. இப்போ கரண்ட்டில் ஒரு ரெண்டு கிலோ சைஸில் இருக்குதுங்க. தேவைப்படுற நண்பர்கள் மட்டும் எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த விடை பார்த்திங்கன்னா வீடியோவோட ஆரம்பத்தில் பார்த்தா அந்த கண் குருடான கட்டமூக்கு தாங்க. கட்டமூக்குக்கும் பெருவிடைக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்திங்கன்னா இதோட கட்டமூக்கு பார்த்திங்கன்னா வால் வந்து நல்ல விரிப்பாகவும் நல்ல லென்த்தாகவும் இருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும் வாலோட எண்ணிக்கை எப்படி இருக்குதுன்னு. இதுதான் கட்டமூக்கோட சிறப்புங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள்.